மோடிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மேடையில் அல்லது மோடிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டத்தில் ராகுல் போய் உட்கார்ந்திருக்கிறார் என்றால் எப்படி இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நிகழ்வு மகாராஷ்டிராவில் நாக்பூரில் நடைபெற்றிருக்கிறது. நாக்பூர் என்று ஏன் நான் எடுத்துச் சொல்கிறேன் என்றால், நாக்பூர் என்பது RSS தலைமை செயலகம் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். மோடிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மேடையில் அல்லது மோடிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டத்தில் ராகுல் போய் உட்கார்ந்திருக்கிறார் என்றால் எப்படி இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நிகழ்வு மகாராஷ்டிராவில் நாக்பூரில் நடைபெற்றிருக்கிறது. நாக்பூர் என்று ஏன் நான் எடுத்துச் சொல்கிறேன் என்றால், நாக்பூர் என்பது RSS தலைமை செயலகம் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பாஜகவினருடைய ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மக்களுக்காக உட்காருவதற்காக ஏராளமான நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. அந்த நாற்காலியில் பதிக்கப்பட்டிருந்த காட்சியை பார்த்த மோடியும் RSSும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அப்படி என்ன அதில் நிகழ்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் வீடியோவாக பாருங்கள்.
modi நினைத்துக் கொண்டிருக்கிறார், இது நிரந்தரமாக ஒரு 1000 வருடங்களுக்கு நான் தான் இந்தியாவுடைய பிரதமர் கட்டிலில் உட்காரப் போகிறேன், பிரதமர் நாற்காலியே எனக்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது, நான் தான் முடிசூடா மன்னனாக இருக்கப் போகிறேன் என்று கனவு கொண்டிருக்கக்கூடிய நபர் modi. அது நமக்கு நல்லா தெரியும். இந்த மகாராஷ்டிராவில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு bjp யினுடைய ஒரு பெரிய பெருங்கூட்டம், அந்த கூட்டத்திற்காக நாற்காலிகள் வரவழைக்கப்படுகிறது. அந்த நாற்காலிகளில் எல்லாம் ராகுலுடைய புகைப்படம் ஒட்டப்பட்ட, அதாவது ராகுலுடைய போஸ்டர் ஒட்டப்பட்டவைகளாக இருக்கின்றன. அது முழுக்க நிரப்பி வைத்திருக்கிறார்கள். இதை பார்த்து பாஜக கூட்டத்தை சார்ந்தவர்களே அதிர்ச்சி அடைந்தார்கள். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு சமூக ஊடகம் இதை உடனடியாக வீடியோவாக எடுத்து தங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல போட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிடுச்சு. இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, என்ன அப்படின்னா, இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு 2-3 தினங்களுக்கு முன்பு காங்கிரசுடைய ஒரு கூட்டம் நடைபெற்றதாம். அந்த கூட்டத்துல தான், அந்த கூட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட நாற்காலிகள் தான் இங்கே பயன்படுத்தப்பட்டதுனாலதான் அது ஒரே ஓனர், அதனால் அவர் வாடகைக்கு விடுறவர். அந்த நாற்காலியிலிருந்து ராகுலுடைய புகைப்படங்களை எடுக்க மறந்து விட்டிருக்கிறார் போல இருக்கு. அந்த புகைப்படங்களோடு அந்த நாற்காலிகள் இந்த bjp யினுடைய நிகழ்விலையும் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இதில் எது சரி என்பதை மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். நாம் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், modi க்கு நிரந்தரமான நாற்காலி என்று எதுவும் இல்லை. இப்போது நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாற்காலி என்பது இந்திய மக்கள் உங்களுடைய பொய்களை நம்பி உங்களுக்கு வழங்கியது. அந்த பொய்கள் இன்றைக்கு உடைக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் நாற்காலியினுடைய ஒவ்வொரு கால்களாக இந்திய மக்கள் பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கிறார்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலில் அந்த நாற்காலியில் பாஜக அல்லாத, பாஜக கட்சியை சாராத ஒரு நபர் இந்திய மக்களால் உட்கார வைக்கப்படுவார். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னொரு செய்தியும் கூடுதலா சொல்லிடுறேன். உத்தரப்பிரதேசத்தில் பாரத் ஜோடோ நாய் என்று சொல்லக்கூடிய பயணத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு ஆதரவாக அந்த கூட்டத்திற்குள் RSS பாஜகவும் வந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வழிநெடுக ராகுலுக்கு காங்கிரஸ் தொண்டர்களும் இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த தொண்டர்களும் வரவேற்பு கொடுப்பது என்பது அது இயல்பானது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் கண்ட காட்சி என்பது வழிநெடுக ராகுலுக்கும் பிரியங்காவிற்கும் பாஜகவை சார்ந்த, அதே போன்று RSS கட்சி, RSS சித்தாந்தத்தை சார்ந்த பல்வேறு நபர்கள் ராகுல் வாழ்க என்று முழக்கம் போட்டதும் ராகுலை கட்டித்தழுவச் சென்றதும் இன்றைக்கு வீடியோக்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி என்றால் நீங்கள் நிரந்தரமாக நமக்குத்தான், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இந்த நாற்காலி நமக்குத்தான் என்று கனவு கண்டு கொண்டிருந்த modi க்கு ராகுல் உருவத்தில் ஒரு மிகப்பெரிய ஆப்பு 2024 பாராளுமன்ற தேர்தலில் மக்களால் வழங்கப்படவிருக்கிறது என்பதற்கான முன்னோட்டம்தான் இந்த நிகழ்வு என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.